அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 31/7/2024 தேதி முடிவதற்குள் ஆட்டி படைக்கும் ஆடி மாதமான அடுத்த 14 நாட்கள் விருச்சிகராசினியர்களுக்கு இவை நடந்தே தீருங்க. அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்க. அப்படி இன்றைய நாள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும், குறிப்பா இக்காலகட்டங்கள்ல விருச்சிகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. அந்த வகையில விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடக ராசியில் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் புத சுக்கிர யோகத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சகராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 31/7/2024 தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் குருவோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல அஷ்டமாதிபதியான புதன் வக்ரம் பெற்று இருப்பதாலும் சில எதிர்பாராத நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தருங்க. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. குரு செவ்வாய் இணைப்பு உங்களுக்கு குரு மங்கள யோகமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய இத்தருணங்களை நீங்கள் புதிதாக நிலம் வாங்குவதோ அல்லது வீடு வாங்குவதோ அல்லது பழைய வீட்டை புதுப்பிப்பதோ ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு மங்கள யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சுபகாரிய முயற்சிகளான திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள், மனக்கலக்கங்கள் அனைத்துமே நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கணவன் மனைவி உறவு பலப்படுங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் கேது இதற்கு உதவிகரமாக அமையிருக்கிறாங்க. அதனால் இத்தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே எதிர்பாராத வெற்றிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருக்கும் குருவோடு இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குகிறாங்க. உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரனை குரு பார்ப்பதால் குரு சந்திர யோகத்தோடு இந்த காலகட்டம் ஆரம்பமாகுதுங்க. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இனிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எந்த காரியங்கள்ல எளிதில் வெற்றி பெறுங்க, தொழில் வளர்ச்சி அதிகரிக்குங்க, வருமானமும் உயர இருக்குது, வசதி வாய்ப்புகள் பெருகுங்க, கல்யாண முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் 31/7/2024 தேதி முடிவதற்குள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே எதிர்பாராத பல வெற்றிகள், முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல தடைப்பட்டு வந்த பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல வெளிநாட்டில் வசித்து வரும் உங்களுடைய பிள்ளை அல்லது பெண் குடும்பத்தோடு இணைவது மற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை மேலும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு குரு மங்கள யோகம் செயல்படுதுங்க. எனவே மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்குங்க. அதற்கான முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கல்யாணம், காதுகுத்து, மணி விழா, முத்து விழா, பவள விழா போன்றவை நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. தொழில் வெற்றி நடைபோடுங்க. தொகை வரவும் திருப்தி தருங்க. குறிப்பா விருச்சிகராசினியர்கள் இடம் பூமி வாங்குவது பற்றிய சிந்தனை அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்கும் என்பதால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நீண்ட நாட்களாக வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று இதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. அதே போல 31/7/2024 தேதி முடிவதற்குள் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி இருப்பதை அர்த்தாஷ்டம சனி என்பார்கள். இப்போது உங்களுக்கு செயல்படும் அர்த்தாஷ்டம சனி வக்ரம் பெறுவது நன்மைதாங்க. உடல் நலம் சீராகுங்க. தடைகள் அனைத்தும் தானாக விலகுங்க. கடை திறப்பு விழா, கட்டிடம் திறப்பு விழா, கல்யாணம் போன்ற வைபவங்கள் நடைபெறுவதில் கவனம் செலுத்துவீங்க. நண்பர்கள் ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. அதே போல வாகன மாற்றம் செய்ய முற்படுவீங்க. அவற்றிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 31/7/2024 தேதி முடிவதற்குள் இந்த அடுத்த 14 நாட்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்க இருக்குது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சலுகைகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கலாங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு சுப செய்திகள் வந்து சேருங்க. வருமானம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும். மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது 5ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் பிரச்சனைகள் வரலாங்க. அரசாங்க காரியங்கள் தாமதமாகுங்க. வாக்குவாதங்கள் உருவாகி மனக்கவலையை வளர்க்குங்க. தாயாருடைய உடல் நலத்துல கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லதுங்க. தேவையில்லாமல் அஜாக்கிரதையாக இருக்கும் பட்சத்தில் வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இது மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யுங்க. பசு மாடுகளுக்கு உணவளிங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.